அப்புறம் அவங்க கேட்டாங்க சடை மக்கள்
Chinnamuthur Selvakumaraswamy திருக்கோயிலோட தேர் திருவிழாவோட நிறைவு நாளுங்க. மொத்தம் 2 நாட்கள் தேர் திருவிழா நடைபெறும். அதில் வந்து மாசிமக சிவராத்திரி அன்னைக்கு இரவில் தாங்க பூஜைகள்லாம் நடைபெறும். அதுக்கு அடுத்த நாள் வந்து தேர் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாளுங்க. தேர் வந்து நிலைக்கு வந்துருச்சு. ஸோ அதான் இப்போ பார்த்துட்ருக்கோம். தேர் நிலைக்கு சென்றதுக்கு பிறகு மொத்தம் 2 தேர்கள், ஒன்று வந்து விநாயகர் தேர், இன்னொன்று வந்து செல்வகுமாரசாமி தேருங்க. விநாயகர் தேரும் செல்வகுமாரசாமி தேரில் இருக்கிற உற்சவரெல்லாம் வந்து இப்போ இறக்கி கீழே வச்சு பூஜை பண்ணி அடுத்து வந்து பல்லக்கில் வச்சு கொண்டுட்டு போய் மறுபடியும் கோயிலுக்குள்ள வச்சுருவாங்க. அதாங்க இப்போ நிறைவு நடைபெறுகிறது. ஸோ இப்போ செல்வகுமாரசாமி தேரில் இருந்து உற்சவர் வந்து வெளியில் எடுக்கிறாங்க. அதாங்க இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மிகச்சிறப்பாக அந்த வருஷம் நடைபெற்றது.
நீ வாம்புல ஆனா கல்யாணத்துக்கு சொல்லிக்க மாட்டேன். எங்கிட்ட அவ்வளோ நெருக்கங்கிறாங்க, நீங்க சொல்ல மாட்டீங்களா? வாம்புல ஆனா கல்யாணத்துக்கு சொல்லிக்க மாட்டேன். நீ சொல்றது பார்த்தா உமாக்களுக்கு மட்டும் சுரேந்தர் கல்யாணம் வச்சு சொல்லிட வேண்டியது என்ன அப்படி சொல்றாங்க. அப்புறம் அவங்க கேட்டாங்க சடை மக்கள்
.
முத்தூர் செல்வகுமாரசாமி திருக்கோயிலோட தேர் திருவிழா இன்னைக்கு கூட நிறைவு பெற்றதுங்க. ஸோ அந்த தேரில் இருக்கிற உற்சவரெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கோயில் கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த முத்தூர் செல்வகுமாரசாமி திருக்கோயில் யாருக்கெல்லாம் குலதெய்வம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் தேர் திருவிழாவில் கலந்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வேறு சூப்பரான அப்டேட் மீட் பண்ணுறேன். ஸ்டேட்யூன் மக்களே.